திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குண பஞ்சரனே. திருச்சிற்றம்பலம். சுப்பிரமணிய பராக்கிரமம் பாகம் பதினைந்து. சீகரமூர்த்தி. சீகரமூர்த்தி என்பதனுடைய தத்துவ விளக்கத்தினை இந்த பதிவில் நாம் சிந்திக்கின்றோம். நீர்வளம் நிலவளங்களால் சூழப்பட்ட உஜ்ஜயினி நகரத்திலே மனுநீதி வழுவாது செங்கோல் நடாத்திய அரசன் ஒருவன் இருந்தான். அவனுடைய பெயர் சந்திரசேனன் என்பது. அவன் மாகாளேஸ்வரப் பெருமானை மெய்யன்போடு பூசித்து வருகின்றான். அப்படி வருகின்ற காலத்திலே திருக்கைலையின் கண் இருக்கக்கூடிய சிந்தாமணியை சிவபெருமான் சிவகணத் தலைவருள் ஒருவரான மாணிபத்திரர் மூலமாக தன்னுடைய கட்டளைப்படி கொண்டு வந்து சந்திரசேனனிடம் கொடுக்கச் செய்கின்றார். அதனை அன்போடு வாங்கி பணிந்து அதனை விழுந்து வணங்கி அந்த சிந்தாமணியை வாங்கி சந்திரசேனன் தரித்து கொண்டான். அப்படி தரித்து கொண்டு அவன் அந்த அரசாட்சியை செய்து வருகின்றான். அப்படி வரும் காலத்திலே இந்த கைலையிலிருந்து கொண்டு வந்த சிந்தாமணியை இவன் அணிந்திருக்கின்றான் என்ற செய்தியை அந்த நாட்டிற் சுற்றி இருக்கக்கூடிய அரசர்கள் பல அரசர்கள் கேள்வியுறுகின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அந்த சிந்தாமணியை தரும்படி இவரிடத்து தூது விடுகின்றார்கள். அதற்கு அந்த சந்திரசேனராசரோ தன்னுடைய புய வலிமையும் தான் பெற்ற வரங்களும் அழிந்து போன பின்பு பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றான். அது கேட்ட அந்த அரசர்கள் யாவரும் வெகுண்டு கோபமடைந்து படையெடுத்து வருகின்றார்கள். பகைவர்கள் அந்த திரண்டு வந்து சந்திரசேனனுடைய அரண்மனையை வளைத்து நிற்கின்றார்கள். அதை கேள்விப்படுகின்றான் சந்திரசேனன். ஆனாலும் சிறிதும் பயப்படாமல் வேறு ஒரு காரியங்களை செய்யாமலும் நேரடியாக சென்று பூசை திரவியங்களெல்லாம் செய்து தயார் செய்து கொண்டு பூசைக்கு அமர்கின்றான். மாகேலேஸ்வர பெருமானை பூசித்து தியானித்து கொண்டு இருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஊரிலே இடையர் குலத்தில் சிறந்த ஒருத்தி, அவள் தன்னுடைய மைந்தன், அவன் பெயர் சீகரன் என்பது. அவன் சிவபெருமானை தரிசித்து தம்முடைய மகாராஜாவாகிய சந்திரசேனன் எப்படி பூஜை செய்கின்றாரோ அதுபோல தாமும் பூசிக்க வேண்டும் என்று நினைக்கின்றான். மன்னர் செய்கின்ற பூசையை கவனித்து வந்த அந்த ஆயர்குலச் சிறுவன் அவர் செய்வது போலவே மணலில் அங்கே சிவலிங்கம் அமைத்து பச்சிலைகளை மற்ற திரவியங்களாக பாவித்து எல்லாவற்றையும் எண்ணத்தினாலே தயார் செய்து கொண்டு எம்பெருமானுடைய திருமேனியை மணலால் உருவாக்கி அங்கே பூசை செய்ய ஆரம்பிக்கின்றான். நெடுநேரமாகிவிட்டது. அப்பொழுது அவனுடைய தாயார், மைந்தனே, உணவு கொள்வதற்கு வருவாய் என்று பலவா பலமுறை அழைக்கின்றாள். அப்படி பலமுறை அழைத்தும் கேட்காமல் இருப்பது கண்டு கடும் கோபமுற்று, என்ன விளையாட்டு செய்கின்றாய் இப்படி என்று சொல்லி சிவலிங்கம் என்று நினைக்காமல் அதையெல்லாம் கலைத்து அந்த ஆயர் மைந்தனை அடித்து புடைக்கின்றாள். அவனோ அதிலிருந்து அந்த தியானத்திலிருந்து மீளாமல் இருக்கின்றார். உடனே அந்த தாய், உடனே நீ வீட்டுக்கு வருவாய் என்று சொல்லி செல்லுகின்றாள். அந்த ஆயர் மைந்தனோ சிறிது நேரம் கழித்து விழித்து பார்க்கின்றார். அங்கு அந்த சிவலிங்க திருமேனி விழுந்து கிடக்கின்றது. அவர் அமுது உண்ணாமல் அங்கே மூர்ச்சையாகி மயங்கி விழுகின்றான். தாம் பூசித்து வந்த அந்த சிவலிங்க திருமேனி கலைந்து கிடப்பதைக் கண்டு உடனே அந்த இடத்தில் திவ்ய தலமாகி சிவலிங்க பெருமானும் ஜோதி வடிவாக விளங்குவது போல அந்த அதிசயத்தை காண்கின்றார். அந்த மயக்கத்திலிருந்து எழுந்த உடனே அப்படி காண்கின்ற பொழுது பெருமானே அவனுடைய பெருமானுடைய திருவருளை நினைந்து நினைந்து அழுகின்றார். மீண்டும் பூசிக்கச் செல்லுகின்றார். அப்படி சென்ற உடனே அவளுடைய தாயார் அவனுடைய தாயார் இவன் வரு வராமல் இருப்பது கண்டு அங்கே விரைந்து வருகின்றார். அப்படி விரைந்து வருவதற்கு முன்பாக தன் வீடு எல்லாமே பொன்மயமாக விளங்குவது கண்டு அவளும் மூர்ச்சித்து மயங்குகின்றாள். அப்பொழுது அங்கிருந்து அருகில் இருப்பவர்களினுடைய துணையினால் அவள் விழித்து பார்க்கின்றாள். தம்முடைய ஆயர்குலமாக இருக்கக்கூடிய தம்முடைய வறுமையான அந்த குடில் கூட பொன்மயமாக இருந்து எல்லா செல்வங்களும் இருப்பது போல அங்கே காட்சி அளிக்கின்றது. ஆகா, நன் மகனை பெற்றேன் என்று புகழ்ந்து அங்கே நிகழ்ந்தவனை நிகழ்ந்தனவற்றையெல்லாம் தம்முடைய மன்னரிடத்து ரா அரசனாக இருக்கக்கூடிய சந்திரசேனனிடத்து தெரிவிக்க வேண்டும் என்று ஓடோடி வருகின்றாள். அப்படி வருகின்ற பொழுது பகை அரசர்கள் அங்கே சூழ்ந்து இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் இந்த அதிசயத்தை காண்கின்றார்கள். இப்பேற்பட்ட அற்புதமும் அதிசயம் இருக்கக்கூடிய ஊராய் இது என்று சொல்லி அவர்களும் அந்த சிந்தாமணியை வேண்டி வந்த அவர்களும் கூட அந்த பெருமானை வந்து வணங்கி அந்த சந்திரசேகர சந்திரசேனராசனை வந்து வணங்குகின்றார்கள். அந்த நாள் சனி பிரதோஷமாக இருக்கின்றது. அந்த சனி பிரதோஷத்தின் அன்று பூசித்து பேர் அருள் அடைந்த சீகரன் என்னும் அந்த பிள்ளையை புகழ்ந்து வணங்கி நிற்கின்றார்கள் தம்முடைய பகையெல்லாம் மறந்து. அப்பொழுது அவருடைய அந்த குழந்தை செய்த பூசையையும் அங்கு நடந்த அற்புதத்தையும் கண்டு வானவர்களும் விண்ணவ விண்ணவர்களும் அங்கே பூமாரி பொழிகின்றார்கள். அஞ்சனை மைந்தனாகிய ஆஞ்சநேயர் வந் அந்த இடத்திற்கு எழுந்தருளி வந்து சீகரனை எடுத்து அணைத்து உச்சி மோந்து பிரம்ம விஷ்ணுக்கள் முதலியவராலும் அடையப்பெறாத பெரும் பேற்றினை அடைந்தாய் சீகரா என்ற குழந்தையே, ஆயர்குலக் கொழுந்தே, நின் தவமே தவம், நின் பேரே பேறு, அரும் பேறு பெற்றாய் என்று சொல்லி இப்படி ஒரு பிரதோஷ மகி விரதத்தின் மகிமையை உலகத்திற்கே நீ தெரிவித்தாய் என்றெல்லாம் சொல்லி இந்த பூசையின் பலத்தினாலே விஷ்ணு வானவர் நின்னுடைய எட்டாம் தலைமுறை பிள்ளையாகத் தோன்றி வளர்வார். நின் குலத்தில் தோன்றும் நந்தகோபன் என்பான் ஒருவன் வளர்ப்பான். அதனால் உன்னுடைய குலத்திற்கும் உன்னுடைய வாரிசுகளுக்கும் இந்த உலகத்திற்கும் நன்மைகள் விளையும் என்ற வரத்தினை கொடுக்கின்றார். அப்பொழுது அந்த சீகரனோ அஞ்சனை குமாரரை நோக்கி, கண்ணபிரான் பிறப்பதும் வளர்வதும் செய்வனவும் அடியனேன் இப்பொழுதே அறிந்து ஆனந்திக்க வேண்டுகின்றேன் என்று சொல்லுகின்றார். அன்பனே, அவையெல்லாம் எம்மால் செய்ய இயலாது. நீ கால பெ கா பெருமானை வணங்கி காலகண்ட பெருமானது குமாரராகிய செல்வமுத்து குமாரராகிய சுப்பிரமணிய சுவாமியை வணங்கி தவமிருந்து அந்த பேற்றினை பெறுவாய் என்று சொல்லி மறைகின்றார். அந்த சீகரனோ விந்திய மலைக்கு மே மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சோலைகளால் சூழப்பட்ட குமாரவனம் என்கின்ற இடத்திற்கு சென்று அங்கே சோலையாக இருக்கக்கூடிய இடத்தில் முருகப்பெருமானை நினைந்து பல வருடம் தவம் செய்கின்றார். அவருடைய தவத்திற்கு இறங்கி சுப்பிரமணிய சுவாமி அங்கே எழுந்தருளி சீகரனை நோக்கி யாது வரம் வேண்டும் என்று கேட்கின்றார். அவரோ என் என்னுடைய எட்டாவது சந்ததியில் பிறக்கக்கூடிய அந்த கண்ண கண்ணபிரானுடைய பிறப்பதையும் அவருடைய வளர்ப்பையும் நான் இப்பொழுதே அறிந்து வணங்க வேண்டும் என்று வேண்டுகின்றார். உடனே முருகப்பெருமான் அவருக்கு அருள் செய்யும் பொருட்டாக யாதவ தலைவனாகிய சீகரனுடைய விருப்பப்படியே கண்ணபிரான் தோன்றியதும் நந்தகோபனிடம் வந்து வளர்ந்ததும் அங்கே பூதன் அஸ் அகாசுரன் பகாசுரன் இவர்களையெல்லாம் அவன் வதைத்ததும் ருக்குமிணி பாமையை மணந்ததையும் மற்றும் பல அற்புத செயல்கள் செய்ததையெல்லாம் இவருக்கு காட்டி, அதோடு மட்டுமல்லாமல் அந்த உபமன்யு முனிவரை அடுத்து வேண்ட அவர் திருவடி தீட்சை செய்து விபூதி ருத்ராக்கலங்களை அணிவித்த தவம் செய்த அந்த பேரையெல்லாம் காட்டி, அதோடு மட்டுமல்லாமல் கண்ணபிரான் சிவபூசை செய்ததையும் தாம் கண்ணர் கண்ணனுக்கு சாரூப்பியம் அளிக்கும் காட்சியையும் காட்டுகின்றார். அத்தனையும் சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருள் அருளினால் இவர் அந்த இடத்திலே இருந்து காணுகின்றார். அந்த இடத்திலே இருந்து காணுகின்றதனாலே சீகரன் என்பவன், முருகா, சுப்பிரமணிய சுவாமி, செல்வமுத்துக்குமார சுவாமியே, நீவீர் இங்கு இருந்தபடி சீகரமூர்த்தியாக வந்து வணங்குகின்ற அன்பர்களுக்கெல்லாம் அருள் பாலிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். அந்த இடத்திலே சீகரமூர்த்தியாக சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளி வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் அருளை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக விளங்குகின்றார். இந்த செய்தியை பிரம்மோத்தர காண்டம் நமக்கு காட்டுகின்றது. திருச்செந்தூர் புராணத்திலே கோகுலத்து ஆயன் வேட்ட குறிப்பெல்லாம் நடித்து பின்னர் ஓகையினால் கண்ணனான உயர் திரு கோலம் காட்டி வாகுரு கண்ணன் சாயுச்சேத்தும் வழங்கி செவ்வேல் சீகரக் கடவுள் என்றோர் திருப்பெயர் சூட்டிக்கொண்டான் என்று நமக்கு திருச்செந்தூர் புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. சீகரமூர்த்தி திருவடி தாமரைகள் போற்றி போற்றி.